Sri kanchi நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ காஞ்சி என்பது அம்மனின் இடைப்பகுதி விழுந்த இடத்திற்கு கடிகாஸ்தானம் என்று பெயர். அது தமிழில் பார்த்தால் kanchipuram அப்படின்னு பொருள்படும். ஸ்ரீ காஞ்சிக்கு ஸ்ரீநகரம், பாஸ்கர க்ஷேத்திரம், சத்தியவிரத க்ஷேத்திரம்னு காஞ்சிபுரத்துக்கு பல பேர்கள் உண்டு. அதில் ஸ்ரீ காஞ்சிங்கிறது இப்போது அனைவருக்கும் அறிந்த ஒரு பெயராக இருக்குது. ஸ்ரீ காஞ்சி அப்படி என்றாலே காமாட்சி அம்மன் தான் அனைவருக்கும் நினைவுக்கு வருவார்கள். இந்த காஞ்சிபுரத்தில் ஈஸ்வரனுக்கு, விஷ்ணுவுக்கு, முருகருக்கு, விநாயகருக்கு என பலருக்கும் பல கோவில்கள் கொண்ட ஒரு நகரம் காஞ்சி நகரம். காஞ்சி நகரத்தில் அம்மனே பிரதானமாக இருந்தாலும் மற்ற அனைத்து தெய்வங்களுக்கும் தனித்தனியாக கோவில் கொண்டு காஞ்சியில் அருள் பாலிக்கிறார்கள். சிவன் கோவிலாகட்டும், மகாவிஷ்ணு கோவிலாகட்டும், குமரகோட்டமாகட்டும், முருகருக்கு சம்பந்தப்பட்டது பிள்ளையார் கோவிலாகட்டும், காஞ்சிபுரத்தில் இருக்கிற அளவுக்கு மற்ற ஊர்களில் இவ்வளவு கோவில்கள் இருக்குமா என்பதே சந்தேகம். அவ்வளோ விசேஷம் நிறைந்த ஊர் காஞ்சி, ஸ்ரீ காஞ்சி. இந்த ஸ்ரீகாஞ்சியில் இன்று ஐப்பசி பூரம் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு மிகவும் விசேஷமான ஒரு சிறப்பான நாள். அம்பாலை வந்து இங்கே ஐப்பசி பூரம் அன்று மாலை காயத்ரி மண்டபத்தில் வீற்றிருக்கும் காமாட்சி அம்மன் அருகில் பிலாத்வாரம் என ஒன்று உள்ளது. அந்த பிலாத்வாரம் வழியாக அம்பாள் வந்ததாக ஐதீகம். பண்டாசுரனை வதம் செய்துவிட்டு அம்பாள் பிலாத்வாரம் வழியாக மக்களுக்கு காட்சியளிக்க வந்த இடம் அது. ஐப்பசி பூரம் அன்று மாலை மிகவும் விசேஷமான ஒரு சிறப்பான ஒரு விழாவாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது உள்ளூர் வெளியூரிலிருந்து பல ஆயிரம் மக்கள் வருவார்கள். அம்பாளுக்கு அன்று விசேஷமாக சாதாரணமாக அம்பாளுக்கு அபிஷேகங்கள் நடைபெறும், அம்பாளுக்கு ஸ்ரீசக்கரத்துக்கேற்ற. ஆனால் இன்று ஒரு நாள் மாத்திரம் அந்த பிலாத்வாரத்திற்கு ஒரு சுமார் 1000 லிட்டர் பாலபிஷேகம் நடைபெறும். இதை அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த இந்த ஐப்பசி பூர திருநாள் அன்று ஸ்ரீகாஞ்சி நேயர்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி அம்பாளுடைய அருளுக்கு பாத்திரமாபடி கேட்டுக்கொள்கிறோம்.